அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தைந்தாம் வருடம் துவங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கு என்பதை இந்த காணொளியில் காண்போம். குரோதி வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தொடர்ந்து அதிகாலையில் உத்ராட நட்சத்திரம் துவங்கி புதன்கிழமை ஜனவரி ஒன்று புதிய விடியல் காலை பொழுதா புத்தாண்டு மலருது, புதிய வெளிச்சம் துவங்குது. அப்போ உத்ராட நட்சத்திரத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒரு புதிய காலை பொழுது துவங்கி சூரிய உதயத்தை சூரியோதயத்தை சூரியனுடைய நட்சத்திரத்தில் வரவேற்று ஒரு வாழ்வில் நல்லதொரு வெளிச்சம் பிறக்க கும்பராசிக்காரர்கள் சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்து இனிய காலை பொழுதை விழிப்புணர்வோடு வரவேற்பது நல்ல விஷயமாகப்படும். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கு? கும்பராசி என்றாலே சனி பகவான் ராசியாதிபதியாக வர்றார். கும்பராசி இது நாள் வரை ஜென்ம சனி, ஏழரை சனியினுடைய உச்ச சனி இருந்து வந்து கொண்டு இருக்கிறது. ஜென்ம சனி நிறைய பகை, சோதனைகள், கஷ்டங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள், இதையெல்லாம் கும்பராசிக்காரர்கள் சந்தித்து அதை சமாளித்து விடாமுயற்சியோடு முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஜென்ம சனியை, உச்ச சனியை சமாளித்து ஜென்ம சனி விலகுகிற இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்கிறார் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல செய்தியாகப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு கிரக பயிற்சிகள் நடக்குது. அது ரொம்ப முக்கியமானது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்கிறார். ஜென்ம சனியிலிருந்து குடும்ப சனி வாக்குஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார்.
பிறகு மே மாதம் பதினோராம் தேதி குரு பெயர்ச்சி, ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறார். நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு குரு பகவான் வர்றார். பிறகு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்றார். இப்படி முக்கியமான நான்கு கிரக பயிற்சிகள் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை, வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறார்கள். சனி பெயர்ச்சி ஏழரை சனியினுடைய காலகட்டங்கள் தொடர்ந்து அதை நீடித்து ஜென்ம சனியினுடைய பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து மீனராசிக்கு சனி இடம் பெயர்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். அதில் முப்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதிக கஷ்டங்களும் கடுமையான உழைப்பு போராட்டங்களும் வாழ்வில் தடைகள் சிக்கல் இது போன்ற விஷயங்களை எல்லாம் கடந்து போராடி வந்து கொண்டு இருப்பார்கள். முப்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே இருப்பவர்கள் ஒரு வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் கடந்து அனுபவப்பட்டு ஒரு சில முன்னேற்றத்தை பெறக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனமாக அதை சமாளித்து நிறைய நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்களை கட்டமைத்து கொள்ளக்கூடிய வலிமையும் பெற்றிருப்பார்கள். அதே நேரத்தில் அறுபது வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். உடல் சோர்வு மனசோர்வு வரலாம். அதையெல்லாம் சமாளித்து அதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த ஏழரை சனியினுடைய காலகட்டத்தை கும்பராசிக்காரர்கள் அந்தந்த வயதிற்கேற்ப கடந்து செல்வது நல்லது. இதில் ஜென்ம சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வரும்போது குருவுடைய வீட்டில் சனி பகவான் இடம்பெயர்கிற போது குடும்பஸ்தானத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக அரும்பாடுபட வேண்டியது இருக்கும். அதிக உழைப்பு தேவைப்படும். குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தின் கருதி குடும்ப சூழ்நிலையெல்லாம் மனதில் நினைத்து கருத்தில் கொண்டு பொருளாதாரத்தினுடைய முன்னேற்றத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி இல்லற வாழ்வில் வெற்றி பெறுவதற்காக அல்லும் பகலும் பாடுபட வேண்டியது இருக்கும்.
அதை சனி பகவானுடைய நல்லருளால் சமாளித்து நிச்சயம் வெற்றியும் காண்பார்கள். கடின உழைப்பு, கனிவான வெற்றி, விடாமுயற்சி, தொடர் வெற்றி. சனிக்கிழமை தோறும் நவகிரக வழிபாடை எடுத்துக்கொண்டு காகத்துக்கு உணவு வைத்து முடிந்தால் திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வது, எள் தீபமேற்றி வழிபாடு செய்வது, இது போன்ற வழிபாடுகள் கும்பராசிக்காரர்களினுடைய குடும்ப சூழ்நிலையை மேன்மைப்படுத்துவதாக அமையும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு கடினமாக உழைத்து அதை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு தன்முனைப்போடு செயல்படுவார்கள். அந்த உழைப்புக்கேற்ற பொருளாதார வெற்றியும் பண வருமானமும் அவர்களுக்கு கிடைக்கும். இதில் சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து என்கின்ற அடிப்படையில் கும்பராசிக்காரர்களுக்கு அது நான்காம் இடத்தில் சனி பார்வை இருப்பதால் வெற்றிக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய முயற்சிகள், புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், இடம் வாங்குவது, பூர்வீக சொத்து பற்றிய சிந்தனை, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் அதிக உழைப்பையும் அக்கறையும் கொண்டு அந்த இலக்கை அடைவதற்கான முயற்சியும் அவர்களுக்கு அமையும். சனி பகவானினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக விழும்போது அது எட்டாம் இடத்திலே விழுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். அதில் ஒரு நல்லதொரு முன்னேற்றமும் அடைவார்கள். வியாபாரத்தில் அதிக அக்கறை கொண்டு அதிக உழைப்பையும் கொடுத்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொள்வார்கள். அவர்களுடைய கும்பராசிக்காரர்களுடைய உழைப்பு நல்லதொரு லாபகரமாக அமையும். நிர்வாக திறன் முன்னேற்றம் பெறும். சிலருக்கு தலைமை பதவி வந்து சேரும், பதவி உயர்வு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற பொருளாதார வெற்றியும் பண வருமானமும் தொழில் லாபமும் தொடர்ந்து கிடைக்கும். ஆகவே சனி பகவான் ஜென்ம சனியிலிருந்து விலகி கும்பராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார். அதே நேரத்தில் குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயரும் போது வரக்கூடிய குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கும். நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சி வருகிற போது மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பொருளாதார முன்னேற்றம், ஊதிய உயர்வு, பண வருமானம் ஒரு நல்ல முறையில் முன்னேறுவதற்கான உயர்வு எல்லாம் குரு பகவான் அவர்களை வழிநடத்துவார், வெற்றி பெற வைப்பார். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் ரொம்பவும் சிறந்து விளங்குவாங்க. அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மனதில் நினைத்த காரியம், இந்த இலக்கு பொருளாதார வெற்றியில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்கின்ற இலக்கை அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். நல்ல பண வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது என்கின்ற அடிப்படையில் விழும்போது கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டில் குரு பார்வை அமையும் போது வீட்டில் விசேஷங்கள் அதிகரிக்கும், சுபகாரியங்கள் அதிகரிக்கும், திருமணம் போன்ற காரியங்கள் அதிகரிக்கும். வாகன யோகம் இருக்கு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வீட்டை அழகுபடுத்துவது, ஒழுங்குபடுத்துவது இது போன்ற விஷயங்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள், பயணங்கள் வெற்றி பெறும். குருவுடைய பார்வை ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிற போது அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். கணிசமான தொகை வருமானம் கிடைக்கிற அளவுக்கு சேமிப்பு உருவாகும். தொழில் முன்னேற்றத்தில் நிறைய பண வருமானம், வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். நல்ல புத்திசாலித்தனம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறும். மற்றவர்கள் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு அறிவில் ஒரு திறன்பட ஒரு முன்னேற்ற மேன்மை ஏற்படும். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு குரு பகவான் ஒரு குரு ஸ்தானத்திலிருந்து கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவார்கள். வரக்கூடிய குரு பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகத்தை வாரி வழங்குகிறது. அதே நேரத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கிறது. அந்த ராகு கேது பயிற்சி மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராகுவாக வர்றதுனால கொஞ்சம் உடல் அசதி ஏற்படும், உடல் சோர்வுகள் வரலாம். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக சுறுசுறுப்புடன் பணியாற்றி வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது.
சனிக்கிழமை தோறும் ராகு கால பூஜை வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. காலையில் ஒன்பது டு பத்தரை ராகு காலத்தில் வழிபாடு செய்வது, குலதெய்வ வழிபாட்டை எடுத்துக்கொள்வது, அம்மன் வழிபாடு, நாகாத்தம்மன் வழிபாடு, இது போன்ற வழிபாடுகள், ராகு கால பூஜை வழிபாடுகள் பயனுள்ளதாக இருக்கும். தங்குதடை இல்லாத முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு வழி அமைக்கும், உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் கேது பகவான் அவர்கள் எட்டாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு வரும்போது ஆலயத்துக்கு செல்ல வேண்டிய அமைப்புகள் உருவாகும். கணவன் மனைவியுடைய நட்புறவை அதிகப்படுத்துவதற்கு இறை வழிபாடு உறுதுணையாக இருக்கும். எதை செய்தாலும் விநாயகரை மனதில் நினைத்து வழிபாடு செய்யும்போது குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வாழ்க்கை துணையினுடைய முன்னேற்றமும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ஆலயங்கள் பல இடங்களுக்கு மனதுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபட பல சுற்றுலா ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். ஆகவே கேது பகவான் ஏழாம் வீட்டுக்கு வருகிற போது ஒரு ஒற்றுமை உணர்வோடு ஆன்மீக சிந்தனையில் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு இறையருள் பெற்று வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு அமைத்து கொடுப்பார். அதே நேரத்தில் சூரிய பகவானால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய மாறுதல்களை சூரிய பகவானால் ஏற்படும். ஏப்ரல் பதினஞ்சிலிருந்து மே பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் மூன்றாம் வீட்டுக்கு உச்ச சூரியனாக வருகிற போது ஒரு நல்ல தைரியமும் துணிச்சலும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். நீண்ட நாள் எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறும். மக்கள் செல்வாக்கு கைகூடும். பூமி யோகம் கிடைக்கும். சில பேருக்கு பதவி உயர்வு, முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரத்தில் ஜூலை பதினஞ்சு, ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் சூரிய பலம் ஆறாம் இடத்துக்கு வருகிற போது உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாகும். எதிர்ப்பு சக்திகள் கைகூடும். பலவிதமான பிரச்சனைகள்லாம் தீரும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும். மனதுக்கு பிடித்த முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்து வெற்றி வாகை சூடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை சாதகமாக அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி டிசம்பர் பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் தொழிற்ஸ்தானத்தில் லாபஸ்தானத்துக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தினுடைய இறுதி பகுதியில் நல்லதொரு தொழில் முன்னேற்றம் அற்புதமாக அமையும். நிறைய வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வுக்கான செய்திகள் வரும். தொழிலில் நல்லதொரு லாபம் கிட்டக்கூடிய அளவுக்கு அமையும். சுறுசுறுப்பாக பணியாற்றி நிறைய விஷயங்களில் வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை அமையும். செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்லப்படுகிற செ செவ்வாய் பகவான் முருகனுடைய அருளால் கும்பராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகும் மே மாதம் முழுவதும் நல்ல நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வலிமையை பெறுவதால் செவ்வாய் பகவானால் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி வரும். பூமி யோகம் இருக்குது, பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நிகழ்வுகள் நடக்கும், மக்கள் பாராட்டு கிடைக்கும், சகோதரர்களுடைய ஒற்றுமை நிலவும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல முன்னேற்றகரமான வாழ்வில் ஒரு உயர்வான பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சுக்கிர ப பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நல்லதொரு முன்னேற்றத்தை தொடர்ந்து வாரி வழங்குவார். மகிழ்ச்சியாக வைத்திருப்பார், சந்தோஷமாக சந்தோஷமாக வைத்திருப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு பயணங்கள், சுற்றுலா தலங்கள், மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள், வீட்டில் சந்தோஷம், சுபகாரியங்கள், திருமண காரியங்கள் போன்ற செய்திகள் இவைகள்லாம் சுக்கிர பகவானால் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே கும்பராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு சுக்கிர பகவான் உறுதுணையாக இருப்பார். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் போன்ற காலகட்டத்தில் கொஞ்சம் மனக்குறைகள் இருந்தாலும் சந்தோஷம் குறைவாக இருந்தாலும் கொஞ்சம் கடுமையாக உழைத்து வேலைகளில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு பரபரப்பில் தொழில் முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். ஆகவே சந்தோஷம், மகிழ்ச்சி, தன்னுடைய சுய விருப்பம் இதையெல்லாம் மறந்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் கொஞ்சம் மனதில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எடுத்த காரியத்தை ஒவ்வொரு விஷயத்திலையும் அன்பாக அக்கறையாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அந்தந்த காரியத்தில் ஈடுபடுவதற்கு தன்னை விருப்பத்தின் அடிப்படையில் ஆர்வத்தின் அடிப்படையில் தன்னை மாற்றிக்கொள்வதும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் உள்ளம் தெளிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவகிரகங்களினுடைய சுழற்சியால் நிறைய மாறுதல்கள் முன்னேற்றங்கள் நடக்கும். ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி விலகும், கஷ்டங்கள் குறையும், வெற்றிகள் தொடரும். வரக்கூடிய மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சியால் பொருளாதார முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். பண வருமானம், சேமிப்பு மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆகவே வெற்றி மேல் வெற்றி அடையக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல சாதகமான பலனே கிடைக்கும் என்று சொல்லி kubendhra டிவியை தொடர்ந்து வாருங்கள். நவகிரக வழிபாடு, இறையருள் பெற்று ஆலயத்துக்கு சென்று கடவுளினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று கஷ்டங்களை எல்லாம் போக்கி தடைகளை எல்லாம் நீக்கி துன்பங்கள் விலகி வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் அதிகரிக்க செய்ய இறைவன் அருள் புரிவார். வாழ்க வளமுடன். kubendhra டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.